அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பிற்கால காப்பியங்கள் என்னும் பொருண்மையில் இடம்பெற்ற திருவிளையாடற்புராணம் பற்றிய செய்திகளை இந்த பதிவாக பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர், காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டு என்ற இரு கருத்துகள் நிலவி வருகின்றன. காண்டம் 3 காண்டங்களை கொண்டது. முதலாவதாக மதுரை காண்டம். இதில் இடம்பெற்றுள்ள படலங்கள் அப்படின்ற ஒரு பொருண்மையில் 18 படலங்களை கொண்டது. காண்டம் அப்படின்றது பெரும் பிரிவு, படலம் அப்படின்றது சிறும் பிரிவு. அப்போ மதுரை காண்டத்தில் 18 படலங்கள் இருக்குது. அதில் முதல் படலம் எதில் தொடங்குது அப்படின்னா இந்திரன் பலி தீர்த்த படலம். மதுரை காண்டத்தில் இறுதியாக இடம்பெற்ற படலம் வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம். ரெண்டாவது காண்டமாக கூடல் காண்டம். இதில் 30 படலங்கள் இருக்குது. முதல் படலம் நான்மாட கூடலான படலம். இறுதி படலம் நாரைக்கு முத்தி கொடுத்த படலம். மூன்றாவது காண்டம் திருவாலவாய் காண்டம். 16 படலங்களை கொண்டது. முதல் படலம் திருவாலவாயனா படலம். இறுதி படலம் வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ படலங்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 64 படலங்களை கொண்டது. பாடல்கள் 3365 பாடல்களை கொண்ட ஒரு நூலாக அந்த திருவிளையாடற் புராணத்தை நம்ம பார்க்க முடியுது. திருவிளையாடற் புராணத்திற்கு யார் உரை எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்டிதமணி நாமு வேங்கடசாமி நாட்டார் உரை எழுதியிருக்காங்க. எப்படி திருவிளையாடற்புராணம் பேர் வந்திருக்கும் அப்படின்னு நம்ம அனுமானித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் பரஞ்சோதி முனிவரினுடைய கனவுல தோன்றி சிவபெருமானினுடைய விளையாடல்களை பாடும்படி கூறியதனால் இந்த நூல் பரஞ்சோதியார் இயற்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பப்படுது. அந்த ஒரு கருத்து நிலவுது. அப்போ மீனாட்சியே பார்த்திங்கன்னா பரஞ்சோதி முனிவருடைய கனவுல போய் சிவனுடைய திருவிளையாடல்களை பற்றி பாடும்படி கேட்டிருக்காங்க. அதனால் பரஞ்சோதி முனிவர் இந்த நூலை இயற்றியதாக கருத்து இருக்குது. பரஞ்சோதி முனிவர் பற்றிய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய பிறந்த ஊர் திருமறைக்காடு. ஆனால் இன்றைக்கி நம்ம அதுக்கு வேதாரண்யம் அப்படின்னு பேர் சொல்கிறோம். அது வடமொழியாளர் பயன்படுத்தின சொல்லாடல். நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் திருமறைக்காடு. தந்தையினுடைய பெயர் மீனாட்சி சுந்தர தேசிகர். இவர் எந்த மரபில் தோன்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா சுத்த சைவ வேளாளர் மரபில் வந்தவர். மதுரையில் சர்க்குருவை ஏற்று சைவ சந்நியாசம் பெற்றவர். தமிழிலும் வடமொழியிலும் புலமை வாய்ந்தவர். துறவியாக பல சிவாலயங்கள் தோறும் சென்று இறைவனை வந்து வழிபட்டவர் தான் அந்த பரஞ்சோதி முனிவர். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி, வேதாரண்ய புராணம், அதாவது திருமறைக்காட்டு புராணம், இந்த 3 நூல்களை அவர் வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமானது திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்து அந்தாதி, வேதாரண்ய புராணம். நூலினுடைய தொடக்கமாக காப்பியத்தினுடைய உறுப்புகளை பற்றி பேசியிருக்காரு. காப்பு, வாழ்த்து, நூல் பயன், கடவுள் வாழ்த்து, பாயிரம், அவையடக்கம், திருநாட்டு சிறப்பு, திருநகர சிறப்பு, திருக்கைலாய சிறப்பு, புராண வரலாறு, தல விசேடம், தீர்த்த விசேடம், மூர்த்தி விசேடம், பதிகம், இது மாதிரியான உறுப்புகளெல்லாம் நூலினுடைய தொடக்கத்தில் ஆசிரியர் பேசியிருக்காரு. மதுரை நகர திருவிளையாடல் பற்றிய தொன்மங்கள் 6 இருக்குது. கல்லாடம், அதாவது கல்லாடனார் எழுதின நூல் தான் அந்த கல்லாடம். திருவிளையாடற்புராணம் பரஞ்சோதியார், திரு ஆல வாயுடையார் புராணம், பெரும் பற்ற புலியூர் நம்பி இயற்றிய நூல் தான் திரு ஆல வாயுடையார் புராணம். திருவிளையாடற்புராணம் வேம்பத்தூரார். இங்கே ரொம்ப நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். பரஞ்சோதியார் இயற்றினதுனால பரஞ்சோதியார் திருவிளையாடற் புராணம்னு சொல்லுவாங்க. வேம்பத்தூரார் இயற்றினதுனால வேம்பத்தூரார் திருவிளையாடற்புராணம். அந்த ஆசிரியருடைய பெயரை முன்னாடி சொல்லி முன்னோட்டாக சொல்லி சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது. சுந்தர பாண்டியம், இது வந்து அனதாரி அப்படின்றவர் எழுதுந்து. கடம்பவன புராணம் வேமநாத பண்டிதர். இதுதான் மதுரை சொல்லக்கூடிய மதுரை நகர தொன்மத்தை சொல்லக்கூடிய திருவிளையாடல் தொடர்பான நூல்கள். இந்த 6 நூல்கள். அதில் பரஞ்சோதியார் இயற்றிய திருவிளையாடற்புராணம் தான் ரொம்ப புகழை தேடி தந்தது, ஒரு பெருமையை சொல்லக்கூடிய ஒரு நூல், பழமையான நூல்னே சொல்லலாம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த நூல் வந்து கந்த புராணத்தின் ஒரு பகுதியான அலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது தான் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய அந்த திருவிளையாடற்புராணம். மதுரையில் இறைவன் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்கள் பற்றிய குறிப்புலாம் அந்த நூலில் இருக்குது. சிவஞான முனிவர் தன்னுடைய படுக்கையினுடைய 2 பக்கத்திலையும் பெரிய புராணத்தையும் திருவிளையாடற் புராணத்தையும் வைத்து உறங்கக்கூடிய அளவுக்கு ஒரு புகழை வாய்ந்தது தான் இந்த திருவிளையாடற்புராணம். இந்த நூல் வந்து மதுரையினுடைய தல புராணமாக போற்றப்படுது. அதாவது வந்து மதுரையினுடைய அந்த நகரத்தை பற்றி பேசுறதுனால இது வந்து தல புராணம்னே சொல்லலாம். இந்த தகவலோட திருவிளையாடற்புராணம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.